வணக்கம். உதயநிதி ஸ்டாலின் தலையில் மிகப்பெரிய ஒரு இடியை போட்ட உயர்நீதிமன்றம் ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் நடத்த தடை. என்ன நடந்தது என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்கலாம். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் எஸ்டிஏடி மற்றும் தனியார் நிறுவனம் இணைந்து நடத்தும் இந்தியாவின் முதல் இரவு நேர ஃபார்முலா ஃபோர் பந்தயம் சென்னை தீவுத்திடலை சுற்றியுள்ள பிரதான சாலைகளில் மூன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு இன்றும் நாளை மறுநாளும், அதாவது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஒன்றாம் தேதி மதியம் பதினெண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை நடைபெறுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக ஆர்வலர்களும் அதிமுகவின் கட்சியின் வழக்கறிஞரும் வழக்கு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். இதனால் போக்குவரத்து நெரிசல், கல்லூரி, பள்ளிகள், மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கும் பாதிப்புகள் ஏற்படும். ஆம்புலன்ஸ் போக்குவரத்து அனைத்திற்கும் இது தடையாக அமையும். இது நமது சென்னை தீவுத்திடலில் நடத்துவது மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு பதிவும் செய்திருக்கிறார்கள். சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸை எதற்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்த வேண்டும் என்று நாம் பார்க்கும் பொழுது, அவருடன் பணியாற்றிய, அவர் சினிமாவில் நடிகராக இருக்கும் பொழுது அவருக்கு நெருங்கிய நடிகையாக இருந்த நிவேதா பெத்ராஜ் அவர்களது விருப்பமான இந்த கார் ரேஸ், அவரது ஆசையை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த கார் பந்தயத்தை நடத்துகிறார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஒரு தனிப்பட்ட பெண்ணிற்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தனது அமைச்சரவையையே மாற்றியமைத்து சுயநலமாக பொதுமக்கள் எப்பேற்பட்ட பாதிப்புக்கு உள்ளானாலும் சரி, எனக்கு தேவை நிவேதா பெத்ராஜ் அவர்களது சந்தோஷம்தான் என்பதற்கேற்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செயல்படுவது எப்பேற்பட்ட கேவலமான செயல் என்பதை மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இவர் துணை முதல்வராக வந்தாலோ அல்லது முதல்வராக பொறுப்பேற்றாலோ தமிழக மக்களுக்கு மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவை தான் ஏற்படுத்தும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. மேலும் இன்று இரவு நடக்கக்கூடிய இந்த கார் ரேஸ் பந்தயமானது தடை விதிக்க வேண்டி உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மனுவானது இன்று மாலை விசாரணைக்கு வரவுள்ளது. நீதிமன்றமானது இந்த கார் ரேஸ் பந்தயத்தை நடத்தக்கூடாது என்ற தீர்ப்பு வெளியிடப்படுமா என்ற மிகப்பெரிய ஒரு சந்தேகமும், அது மட்டுமல்லாமல் நீதிபதி டி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வு முன் வருகிறது.